ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? ஓகே, அந்த ரோஜா பூலாம் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வைப்போம். அது வந்து ஒரு வாரம் ஆச்சுன்னா நம்மளுக்கு இப்படி போயிடும். அது ஏதாவது ஒரு செடிக்கு ஊற்றிருங்க. ரோஜா செடிக்கு நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றலாம். பூ பூக்கள் பூக்கிற செடிகளுக்கு இதை ஊற்றி நீங்கள் ஊற்றிட்டீங்கன்னா அவங்க நல்லாயிருக்கும். இப்போ தான் இவங்க வந்து நல்லா துளிர் வந்து நல்லாவே நிற்கிறாங்க. மலர்ந்து நல்லா மலர்ந்ததோட நான் அந்த ம- அந்த ரோஜா செடியை கட்டிங் பண்ணுவோம். ஓகே, எல்லாத்துலேயுமே நல்லா துளிர் இருக்குது. நல்லா ஆரோக்கியமாக வருது. நம்ம இன்னும் ஒன்றும் ஒரு அப்படி ஒரு உரங்கள் எதுவும் கொடுக்கவே இல்லை. மண் கலந்து வச்சது மட்டும்தான். நம்ம வந்து இப்போ வந்து மேலே உள்ள ரோஸை ரோஸ் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு மேலே. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது நாளைக்கு தான் எடுக்கணும். காஷ்மீர் ரோஜாவும் அந்த அது மட்டும்தான், ஒரு மூணு பூ மட்டும்தான் மேலே, கீழே ஒரு பூ இருந்துச்சு அந்த வெள்ளை ரோஜா. அப்புறம் அந்த புது வெ- வெள்ளை ரோஜா பூவையும் நம்ம வந்து கட்டிங் பண்ணிடுவோம். என்ன இதுவும் மலர்ந்து மூணு நாள் ஆயிடுச்சு. மறு மறு முட்டுகளும் நல்லாவே நிற்கிது. நல்லா துளிர் வந்து நல்லாவே நிற்கிது. இந்த இடம் அதுக்கு வந்து நல்லா பழக்கமாயிருச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே இது வந்து இது இப்படியே எந்திரிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம மல்லிகைப்பூ செடி பாருங்கள். இப்போ தான் நல்லா பார்க்க மல்லிகைப்பூ செடி மாதிரி நல்லா அந்தஸ்தாக நல்லா நிறையா பக்கு விட்டு முட்டுகள் நிறையா விட்டு இருக்குது. இது காரணம் நம்ம நம்ம போடுற பயிர்வுக்கியோட சேர்த்து நான் வந்து இந்த உரம், அதாவது அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன்ல ஆர்கானிக் உரம் அந்த நர்சரியில், அந்த உரம் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன். ரெண்டு மல்லிகைப்பூ செடிக்கு மொத்தம் மூணு, இன்னொன்று தூக்கி மண்ணில் வச்சாச்சு ஜாடி தேவைப்பட்டதுனால. இது மட்டும் பாருங்கள், ஒரே மாதிரி தான் உரம் போடுறோம். அந்த ஒரு ரெண்டு மூணு கொப்பு மட்டும் லேசாக மஞ்சளாக பச் மஞ்சளாக இருக்குது. அது கொஞ்சம் சத்து குறவா இல்லை வெயில் ஓவராக இருக்கிறனாலையான்னு தெரியலை. இப்போ தான் பார்க்க அந்தஸ்தாக இருக்குது நம்ம மல்லிகைப்பூ செடி. ஆரம்ப காலத்தில் மாதிரி தெரியுது. ஆரம்ப காலத்தில் ஒரு இதுலேயே நூறு பூ எடுப்பேன். அப்போல்லாம் வந்து இந்த இந்த உரக்கடையில் போய் உரம் வாங்கிட்டு வந்து தான் போடுறது. இந்த மாதிரி வீட்டு உரம்லாம் போடுறதில்ல. என்னென்னமோ நானும் செஞ்சு பார்த்துட்டேன். அந்த செடி மல்லிகைப்பூ செடி மட்டும் எனக்கு தேரவே இல்லை. வேறு எல்லா செடிக்குமே நம்ம வந்து வீட்டு உரம் தான் போடுறோம். நான் மல்லிகைப்பூ செடி மட்டும் எனக்கு தேரலை. அதுக்கு நம்ம கே அந்த உரக்கடையில் போய் அந்த ஆர்கானிக் உரம் போட்ட பிறகு தான் அது ஓகே இருக்குது. ஓகே, இது வந்து மருதாணி செடி. இது நம்ம வீடு கிடையாது, எங்கள் அக்கா வீட்டுக்கு முன்னுக்கு. அந்த முன்னுக்கு இருக்கிறவங்க வீட்டு முன்னுக்கு இரு முன்னுக்கு இருக்கிறவங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்சமான செடிகளை ஒரு நாலஞ்சு செடிகளை வச்சுருப்பாங்க. யாரும் பெரிய மரம் வச்சுருக்க மாட்டாங்க. முதல்ல மாங்காய் மரம்லாம் வச்சுருந்தாங்க, எல்லாம் காரில் விழுவுதுன்ட்டு அதையும் கட்டிங் பண்ணிட்டாங்க. இது வந்து பக்கத்து வீடு, எங்கள் அக்கா வீட்டு பக்கத்து வீட்டுக்கு எதிர்க்க இருக்கிற இடத்துல அவங்க வச்சுருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வச்சுருக்காங்க. இது வந்து சில்லி செடி. சில்லி செடி நல்லா பெருசாக ஒரு நாலு செடி நிற்கிது. நாலு செடியிலையும் ஒரு முந்நூறு நானூறு சில்லி இருக்கும், ஊசி சில்லி அது வச்சுருக்காங்க. இது என்ன செடின்னு எனக்கு தெரியலை. இது மருந்து செடியா என்னென்னு தெரியல. ஆனால் இவங்க என்ன உரம் போடுறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த ஏரியா ஃபுல்லாக யாருமே உரங்கள் வந்து பெருசாக போடுறது கிடையாது. ஆனால் அந்த மண்ணில் ஏற்கனவே நல்லா வளம் இருக்குது, அதனால் இது வந்து நல்லாவே வருது. ஆனால் இந்த பக்கத்தில் உள்ள சைனீஸ் அவங்க மட்டும் ஏதோ ஒரு தண்ணி கொண்டு வந்து ஊற்றுவாங்களாம், கிச்சனில் உள்ள தண்ணி அப்படின்னு அக்கா சொல்கிறாங்க. இது வந்து தமிழ் தமிழ் ஆண்டி வீடு, தமிழ் பேசுவாங்க நம்மளை மாதிரி. அவங்களுடைய மல்லிகைப்பூ செடி, வெத்தலை கொடி எல்லாமே இதெல்லாம் இந்த செடியெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம்தான் இருக்கும். எத்தா தண்டியாக போய் எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வருஷம் ஃபுல்லாக எல்லாருக்குமே நல்லாவே வரும். ஆனால் யாரும் தண்ணி கூட ஊற்றுறதில்ல. அதே நேரத்தில் எந்த ஒரு உரமும் போடுறதில்ல, எதுவும் செய்கிறதில்ல. பெருசாக விட்டால் கட்டிங் பண்ணி மட்டும் விடுறாங்க. இதுதான் அவங்க செய்கிற வேலை. அந்த வருஷம் சுற்றி அந்த அந்த திடல் திடலை சுற்றி அவங்கவுங்க வீட்டுக்கு எதிரக்க எதிரக்க எல்லாருமே அவங்க செடியெல்லாம் வச்சுக்க அவங்களுக்கு பிடிச்சமான செடியெல்லாம் வச்சுக்கிருவாங்க. செம்பருத்தி, பாரிஜாலா, அது இது எல்லா செடியுமே இருக்கும். ரோஸு, நாட்டு ரோஜா எல்லாமே வச்சுருப்பாங்க. இது பாருங்கள், இது பாருங்கள், நம்ம வீட்டில் எவ்வளோ சின்னதாக இருக்குது, இங்கே பெருசாக இது இருக்குது. ஏன் அவசரம் இருக்குது இந்த செடி முடுக்கு சிறுசாக தான் வரும். அது அத்தை தண்டியில் இருக்குது. வாங்க நம்ம வந்து ரோஸ் செடிக்கு வந்து ஒட்டு போடலான்னு பார்க்குறேன். அது எவ்வளோ சாத்தியம்னு தெரியலை. நான் செய்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஆ ஒட்டு போடுறதா இருந்தால் ரோஸ் ரோஜாப்பூ செடிக்கு வந்து இந்த மாதிரி ஜூஸ் கப் எடுத்துக்கிறலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பாட்டில் ஜூஸில் வாங்க வாங்குவோமே பாட்டிலு, அந்த பாட்டிலை கட்டிங் பண்ணிக்கிறலாம். தண்ணி பாட்டில், ஓகேயா? பிளாஸ்டிக் பாட்டிலாக இருக்கணும். இதை வந்து பாதியாக ஐநூறு மில்லி தான் நான் எடுத்துருக்கிறேன். ஐநூறு மில்லி பாட்டிலு. இதை பாதியாக கட்டிங் பண்ணி போட்டுருங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை, இதை நம்மளுக்கு வேணும். இப்போ நடுவுக்கு வந்து நம்ம கட்டிங் பண்ணிடலாம். இந்த இந்த அடியில் வந்து ஒரு ஓட்டை போடணும். அதுதான் எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. நம்ம போட்டு பழக்கம் இல்லையா, அதனால் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. சரி, ஒரு ஆர்வ கோளாறு எப்படியாவது செஞ்சு உங்கள்கிட்ட காட்டிடணும் அப்படின்னு ஆர்வ கோளாறு. என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், அவருக்கு ரொம்ப வேலையினால செய்யலை, அப்புறம் நானே செஞ்சுட்டேன். இப்போ வந்து அந்த அடியில் வந்து ஓட்டை போடணும் அந்த தூருக்கு. அது வந்து ரொம்ப கனமாக தடிமமாக இருக்குது அந்த தூர். இப்போ கப்பாக இருந்தால் ஈஸியாக ஓட்டை போட்டுடலாம். நீங்கள் என்ன செய்யுங்க, சும்மா ஜூஸ் கப்புலேயே செஞ்சுருங்க, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சூடு காட்டிட்டு இந்த நடுவுக்கு நல்லா ஓட்டை போடுங்க. அந்த ஒரு ஒரு கையை வச்சு அந்த பாட்டிலை பிடிச்சிக்கிறங்க. கையில் வந்து சூடு பட்டுறாமல். எனக்கு லேசாக சூடுலாம் பட்டுருச்சு, நம்மளுக்கு இது பழக்கம் இல்லையே. மண் வந்து செம்மண் எடுத்தேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக ஆற்று மண் நம்ம வீட்டில் இருந்துச்சு, அது கொஞ்சம் எடுத்தேன். அப்புறம் இந்த வேர் வந்து அந்த மணி பிளான்ட் ஏதோ ஒரு இது வச்சு அந்த வேர் கீழே அடியில் உள்ள வேர் மா வேறு ஜாடி மாற்றியாச்சு, அந்த வேர் கொஞ்சோண்டு எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் நாரை வந்து பொடிசாக கட்டிங் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு முட்டை ஓடுடைய தூள் போட்டிருக்கு. இவ்வளோ தான் போட்டிருக்கு, வேறு எந்த ஒரு உரமும் நான் போடலை. எப்சம் சால்ட்டு கூட போடலை. நீங்கள் எப்சம் சால்ட்டு இருந்தால் போட்டுக்கிறங்க, என்கிட்ட இருக்குது, நான் போடலை. அப்புறம் இந்த செடியில் தான் நான் வந்து ஒட்டு போடலான்னு பார்க்குறேன். எந்த இதில் போடுறதில்ல. கடைசியில் பார்த்தா நல்லா பச்சையாக இருந்துச்சு ஒரு ஒரு தண்டு. சரி அதில் போடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். என்ன கொஞ்சம் கீழே நான் போட்டிருக்கணும், கொஞ்சம் நடுவுக்கு போட்டேன், அது ஒரு மிஸ்டேக் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கீழே உள்ள செடியிலேருந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு அடி இல்லை ஒரு அரை அடி விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் போடுங்க. நான் வந்து ரொம்ப கொஞ்சம் மேலே போட்டேன், நடுவுக்கு போட்டேன். அதனால் செடி வந்து வளைஞ்சிச்சு நம்மளுக்கு. இப்போ என்ன செய்யுங்க, நே நல்லா நம்மளே வீடியோ எடுக்கணும், நம்மளே செய்யணும். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. லேசாக கத்தியை வச்சு மெதுவாக அந்த தோலை மட்டும் எடுங்க. ரெண்டு இஞ்சிக்கு எடுத்தீங்கன்னா போதும். ஓகே, ஒன்றரைலேருந்து ரெண்டு இஞ்சிக்கு எடுத்தீங்கன்னா போதும். நான் ரெண்டு இஞ்சி எடுக்கிறேன். இப்போ தோலை உரிச்சாச்சு லேசாக.
அப்புறம் கத்தாழை அன்றைக்கி வீட்டுக்காரங்க இப்படி தான் செஞ்சாங்க. நான் பார்த்துக்கிட்டேன் நின்று. அன்றைக்கி வீடியோ எடுத்தனால பார்த்தேன், இல்லைன்னா நான் ஒரு நாளையில் போய் பார்த்தது கிடையாது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான் வேலை இதெல்லாம் செய்கிறது. செய் நம்ம செஞ்சது இல்லாதனால ரொம்ப சிரமமாக எனக்கு இருந்துச்சு. இந்த மாதிரி டப்பாவாக இருந்தாலும் எடுக்கலாம், ஆனால் இது வந்து உடையுது, அதை பார்த்துக்கிறேங்க. ஓகே, நான் வந்து இந்த தண்ணி பாட்டில் ஜூஸ் பாட்டில் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் குவளை மாதிரி இருக்குது அது கூட நீங்கள் எடுத்துக்கரலாம். சரியா? இப்போ ரெண்டு ரெண்டு ஸ்பூன் முட்டையோட போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போதே நான் உங்கள்கிட்ட காட்டிட்டேன். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. நான் தண்ணி இதில் ஊற்றலை, நீங்கள் வேணால் தண்ணியை வேணால் லேசாக தொளிச்சு விட்டுக்கிறேங்க. இப்போ இதில் வந்து பாட்டிலை வந்து அப்படியே வைங்க. தண்ணியை இது பண்ணிட்டீங்கன்னா அந்த பாட்டில் உள்ளுக்கே நீங்கள் மண்ணை போட்டு அப்படியே வச்சு கட்டிடலாம். அது ரெண்டாவது தடவை செய்யும்போது அப்படி செஞ்சேன். ஓகே, இது கரெக்டாக வச்சாச்சு. வச்சு மண்ணு போடும்போது அந்த குச்சி என்ன செய்யுது, வளையுது. ஒடிஞ்சிச்சான்னு தெரியல, ஆனால் வளைஞ்சிச்சு. அப்புறம் டக்குன்னு என்ன ஒத்த கையை வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு ஜாமான் எடுக்கிறதுக்குள்ள அது வந்து கீழே இது பண்ணிடுது. ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லி ஒரு கயிறு வச்சு கட்டி வச்சுருந்தேன். அந்த கயிறை தூக்கி என்ன செஞ்சு அதில் மாட்டி விட்டுட்டேன். கயிறை வச்சு கட்டிட்டு அதோட சிக்கு நின்றுக்கிருச்சு அது. ஓகே, அது வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு. அதை எடுத்து அப்படி கட்டி இப்போது அப்படி வச்சு கயிறை வச்சு கட்டிட்டேன். செய்யும்போது குச்சி உடஞ்சிச்சான்னு எனக்கு தெரியலை. உடையலைன்னா இது வந்து வேறு விட்டுரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. உடஞ்சிச்சின்னா என்னென்னு தெரியலை. சரி பார்க்கலாம். வரலை அப்படின்னா என்ன செய்ய முடியும், ஒரு முயற்சி பண்ணுறோம். இறைவன் மேலே பாரத்தை போட்டு வந்துச்சுன்னா ஓகே, வரலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் இதே மண்ணில் என்ன செஞ்சேன், இன்னும் ஒரு செடிக்கு ஒட்டு போடுறதுக்காண்டி மண்ணை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணி கொஞ்சம் ஈரமாக வச்சு அந்த பாட்டில் உள்ளுக்கே வச்சு அந்த அந்த இதில் அப்படியே மாட்டிட்டேன். எனக்கு வீடியோ எடுக்க முடியலை, முள்ளெல்லாம் குத்திருச்சு, கை கால் எல்லா இடத்துலையும் முள் குத்திருச்சு. வச்சு அதை சல்பன் டேப்பை போட்டு நல்லா கட்டி கயிறு வச்சு கட்டி ஒரு கம்பியை வந்து நடுவுக்க ஊண்டி வச்சுருப்பேன் செடி, ரோஜா செடிக்கு. அதில் விட்டு கட்டி கட்டி வச்சிருக்கு. சரி பார்க்கலாம்.
பண்ண மிஸ்டேக் வந்து கொஞ்சம் மேலே வச்சுட்டேன், கொஞ்சம் கீழே அடியில் போடணும், ஒட்டு வைக்கணும். அப்போ ஈஸியாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு முயற்சி செஞ்சுருக்குறோம். நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி, நடக்கலைன்னா மறுபடியும் முயற்சி பண்ணுவோம்.
இப்போ வாங்க நம்ம வந்து நம்ம ரோஜா செடிக்கு ஒரு நீர் உரம் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாமா? இது வந்து கஞ்சி தண்ணி கழனி தண்ணி இருக்குது இன்றைக்கி உள்ளது. இதில் வந்து கொஞ்சமாக காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் மிஞ்சிருச்சு, அதையும் நான் வந்து அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகே, இதோட சேர்த்து இன்னும் ஒரு பொருள் போட போகிறோம். இப்போ நம்ம மேலே கொண்டு போய் அந்த பொருளை போடுவோம். ஓகே, இது மேலே உள்ள செடிக்கு தான் நான் வந்து ஊற வச்சுக்கிட்டு இருக்கிறேன். பாசிப்பயிருடைய தூள், அந்த பச்சை பயிறு இருக்குல்ல பாசிப்பயிறு, அதோடைய தூள் நான் ஒரு மூணு புடி கையில் எடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மூணு புடி போடுங்க. இல்லைன்னா ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. நல்லா பெரிய ஸ்பூனில் ஆறு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. கையில் அள்ளுனீங்கன்னா ஒரு மூணு இது அள்ளி போடுங்க. இது இப்போ அஞ்சு லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கலக்கி ஊற வச்சுருங்க. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு இது நல்லா புளிக்கட்டும். புளிச்சோன்னா நம்ம மூணு நாள் செண்டு வந்து கொடுப்போம். ஓகே, மூடி வச்சுருங்க. மூடி போட்டுருங்க. நல்லா எலி எலி எதுவும் உளுந்துரும், அதை பார்த்துக்கிறோங்க. நான் இன்றைக்கி கண்டுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றலை நேற்று, ஏன்னா தண்ணியாக இருந்துச்சு அதனால் ஊற்றலை. இப்போ இது நல்லா புளிச்சு போய் நுர தள்ளி போய் இருக்கிறாங்க பாருங்கள். சரியான புளிச்ச வாடை கப்புண்டு அடிக்குது. உங்களுக்கு ஒத்துக்கறல அப்படின்னா மாஸ்க் போட்டுக்கிறோங்க. ஓகேயா? அப்புறம் குச்சி வச்சு நல்லா கிண்டி விடுங்க.
கிண்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி, இன்னும் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறங்க. ஏன்னா நல்லா புளிச்சிருச்சு. இதில் வந்து அரை கப்பு, கா கப்பு, ஒரு கப்பு உங்கள் செடியை பொறுத்து நீங்கள் கொடுத்துக்கிறங்க. ஓகே, இது வந்து இதை கொடுக்கறனால உங்கள் செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் தைரியமாகவே கொடுக்கலாம். கூடவோ குறைச்சோ தைரியமாக கொடுக்கலாம். உங்கள் செடிக்கு எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. சொல்லப்போனால் நல்லா துளிர் வரும், நல்லா பூக்கள் முட்டுக்கள் வைக்கும். அந்த வெயில் சீசனுக்கு நல்லாவே இருக்கும். உங்கள் செடி நல்லாவே இருக்கும். புளிச்ச இதில் நம்ம இவ்வளோ செஞ்சுருக்குறோம். புளிச்ச புளிக்க வச்சு நம்ம கொடுத்துருக்குறோம். அதில் பாசி பயிரும் போட்டிருக்கிறோம். ரொம்ப நல்லது. நம்ம செடிக்கு நல்லா ஆரோக்கியம், நல்லா கல்சியம் இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Happy gardening, bye, see you.